எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. உருளைக்கிழங்கு வச்சு என்ன ரெசிபி பண்ணாலும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நம்ம நிறைய ரெசிபிஸ் உருளைக்கிழங்கு வச்சு பண்ணியிருக்கோம். இன்னைக்கு நார்த் இந்தியன் ஸ்டைலில் ஒரு அருமையான சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி, ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆலு புன்னான்னு சொல்லுவாங்க. வாங்க இந்த டாபா ஸ்டைல் டிஷ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதுக்கு தேவையான தயிர் மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு சின்ன பவுலில் 4 டேபிள் ஸ்பூன் தயிர், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த மசாலா கொஞ்சம் திக்காக இருந்தால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. தயிர் மசாலா தயாராகிடுச்சு, தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு அகலமான கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி, எண்ணெய் சூடானதும் இதில் 1 டீஸ்பூன் சீரகம், 2 டீஸ்பூன் பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு விழுது, இதெல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு இவ்வளோ எண்ணெய் வேண்டாம்னா நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஆனால் மசாலா எல்லாம் இப்படி எண்ணெயில் வறுப்பட்டாதான் நல்லாயிருக்கும். மசாலா நல்லா வறுப்பட்டதும் பொடுசாக நறுக்குன 3 பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. வெங்காயம் வறுப்பட்டதும் 4 தக்காளியிலேருந்து எடுத்த விழுதை சேர்த்து கலந்து விடுங்க. தக்காளியில் இருக்கிற தண்ணி எல்லாம் வற்றி எண்ணெய் பிரிகிற வரைக்கும் வேக விடுங்க. பாருங்க, தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. பச்சை வாசனை எல்லாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ ஸ்டோவை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தயிர் கலவையை சேருங்க. நல்லா கலந்து விட்டு 1/4 கப் தண்ணி ஊற்றி கடாயை மூடி ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. மசாலா நல்லா வாசனையாக கொதிச்சு வந்துட்டு இருக்கு. இப்போ ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு கடாயில் 2 கியூப் வெண்ணெயை சேர்த்து வெண்ணெய் உருகுனதும் நீல வாக்கில் மெலிசா நறுக்குன ஒரு வெங்காயம் சேர்த்து வதக்குங்க.
அடுத்து நீல வாக்கில் நறுக்குன ஒரு பச்சை குடமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இங்கே 3 உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் எடுத்துட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்க்கிறேன். ஸ்டோவை ஹை ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டோவை ஆஃப் பண்ணிட்டு இந்த வதக்கின இன்க்ரீடியன்ஸை வெங்காயம் தக்காளி மசாலாவில் சேர்த்துடலாம். ஸ்டோவை ஆன் பண்ணி மெதுவாக கலந்து விடுங்க. டாபா ஸ்டைலில் இந்த aloo bhuna ரெடி ஆகிட்டே இருக்கு. உருளைக்கிழங்கு பிடிச்சவங்க எல்லாருக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். நான் இங்கே 1/4 கப் தண்ணி ஊற்றி கலந்து விட்டு மூடி ஒரு 3 நிமிஷம் கொதிக்க விடுறேன். கடைசியாக கொஞ்சம் நறுக்கண கொத்தமல்லியை தூவி கலந்து விட்டு இறக்கிடுங்க. டேஸ்டியான இந்த aloo bhuna ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு பிடிச்ச ரோட்டி இல்லைன்னா சப்பாத்தியோட சர்வ் பண்ணுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.